நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை ரயில் நிலையத்திலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் விரைவு வண்டியில் உள்ள கழிவறைகளில் பொதுமக்கள், குழந்தைகள் கழிவறை சென்றால் அங்கு உபயோகிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மேலும் தண்ணீர் பிடிக்க டப்பாவும் இல்லை. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் கழிவறையில் அவதிப்பட்டனர். ரயில்வே நிர்வாக ஊழியர்கள் கண்டுகொள்வதாக இல்லை. நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் பொதுமக்களின் சார்பாக கண்டனம் தெரிவிக்கிறது. சிவகாசி நகரில் காமாக் ரோட்டில் கம்மவார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் கல்யாண மண்டபம் வரிசையாக கடைகள் முன்பாக ஓபன் சாக்கடை, அதில் அதிக அளவில் கழிவு நீர் தேங்கி நின்றுள்ளது. அங்கு துர்நாற்றம் வீசுகிறது. கொசுப்பண்ணை உற்பத்தியாகியுள்ளது. இதனால் மக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் சூழல் அதிக அளவில் உள்ளது. அங்கு சிக்னலில் உள்ள டீ கடையின் கீழ் சாக்கடையில் நிறைய பிளாஸ்டிக் பாட்டில்கள், கழிவுகள், குப்பைகள் நிறைய அடைத்து கொண்டுள்ளது. இதனால் கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் உள்ளது. சிவகாசி நகராட்சி நிர்வாகம் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதார பணியாளர்களுக்கு சுத்தம் செய்ய அறிவுறுத்த வேண்டும் என தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கேட்டுக்கொள்கிறது. சிவகாசி நகரில் காமாக் ரோடு பைபாஸில் உள்ள சிக்னல் வேலை செய்யாததால் வாகனங்கள் தட்டு தடுமாறி திணறிக் கொண்டு செல்கிறது. நடந்து பாதையை கடப்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். அங்கு விபத்து ஏற்படும் முன் நிர்வாகம் விழித்து அங்குள்ள சிக்னல் வேலை செய்ய ஆவணம் செய்யுமாறு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கேட்டுக்கொள்கிறது. எழுபது வயதிற்கு மேற்பட்ட ஆதரவற்ற நடமாட முடியாத கோவை மாநகரில் முதியவர்கள் தெரிந்தவர்கள் மூலமாக இல்லம் தேடி மூன்று வேளை இலவச உணவு சேவை பெற ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் அலைபேசிக்கு தகவல் தெரிவித்தால் அவர்களின் சேவை உங்களுக்கு கிடைக்கும். அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு எட்டு நான்கு எட்டு எட்டு. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த பதினேழு பெண்கள் உட்பட முப்பது பேர் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஆதி கைலாஷ் கோவிலுக்கு கடந்த ஒன்றாம் தேதி ஆன்மீக சுற்றுலா சென்றனர். அங்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் தமிழகத்தை சேர்ந்த முப்பது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடன் பேசுகையில் தொடர்பு கொண்டு தைரியமாக இருங்கள், உங்களை அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என அவர்களிடம் கூறினார்.
மின்சார கார் தயாரிப்பு தொடர்பான நவீன தொழில்நுட்பங்களை இந்தியா உள்ளிட்ட வேறு எந்த நாட்டுக்கும் தெரிவிக்கக்கூடாது என சீன வாகன தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சீன நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல். தமிழகத்தில் நிலத்தடி நீர்மட்டம் மூன்று ஆண்டுகளாக குறைந்து வரும் நிலையில் மழை நீர் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தும்படி மாவட்ட கலெக்டர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.